அன்றைய நாள் நல்லபடியாக இவர்கள் சண்டையுடன் ஆரம்பித்தது. ஆதி வீட்டு வேலைக்கு ஒரு பெண்ணும் காவலுக்கு ஆட்களையும் ஏற்பாடு செய்தான். மறுநாள் காலை ஆதிரா, ஏங்க இவ்வளவு பெரிய வீட்டில் தனியா நான் என்ன பண்ணுவேன்? ஆதி, என்ன பண்ண சொல்லற? ஆதிரா, இன்னைக்கு என்னோடவே இருங்களேன். ஆதி, வேலை இருக்குமா? ஆதிரா, ஒரு 10 ரூபா கம்மியா சம்பாதிங்க, நான் சிக்கனமா குடும்பம் நடத்தி சமாளிச்சுக்கறேன். ஆதி, அடேங்கப்பா, என்னோட பொண்டாட்டி பொறுப்போடு பேசுறா. ஆதிரா, இருங்க ப்ளீஸ். ஆதி, சீக்கிரம் வந்துடுறேன். ஆதிரா, மச் போங்க, நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, ஆனா வரமாட்டீங்க. ஆதி, வந்துடுறேன்டி. ஆதிரா, அப்போ கொஞ்சம் கட்டி புடிச்சிட்டு போங்க. ஆதி, இதோ வரேன். ஆதிரா கட்டி பிடித்தவனை அப்படியே கட்டிலில் தள்ளினாள். ஆதி, டேய் நீ வேற மூட்ல இருக்க, அது சரிபடாது. ஆதிரா அவன் காதில், உனக்கு அப்பா ஆகணுமா வேண்டாமா? ஆதி ஆகணும் என்ற பதிலுக்கு காத்திராமல் ஆதி உடுத்தி இருந்த ஆடைகளை கழற்றினாள். இருவரும் பின்னிக் கொண்டனர். அடுத்த ஒரு மணியில் ஆதிக்கு போன் வந்தது. ஆனால் ஆதிராவோ அவனை இறுக்கி கட்டி கொண்டிருந்தாள். அவளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போன் பேசி அவசரமாக கிளம்ப வேண்டிய அவசியத்தில் அவள் அருகே நின்றான். அவளோ இவனுடைய கட்டில் ஆளுமையில் மயங்கி தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆதி மனதில், குட்டி நீ ரொம்ப பயந்துட்டு இருக்கேன்னு நல்லா தெரியுது, உனக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாதே என்று சொல்லி வீட்டிற்கு காவல் போட்டு அவளுக்கு பேச்சு துணைக்கு மலையாளம் தெரிந்த பெண்ணாக வரவைத்து சென்றான். மதியம் அவள் எழும்போது ஆதி அவள் அருகே இல்லை. அவள் உடையை வாரி சுருட்டி கொண்டு போன் தேடி ஓடினாள். தடுமாறி கண்டுபிடித்து எடுத்து ஆதிக்கு போன் செய்து, என்னங்க எங்கே இருக்கீங்க என்று அழுவது போல கேட்டாள். ஆதி, என்னாச்சு இவளுக்கு? என்னம்மா என்னாச்சு? ஆதிரா, சீக்கிரம் சொல்லுங்க, நான் வரேன், எந்த ரூமில் இருக்கீங்க? ஆதி, இல்லடா நான் ஆபீஸ் வந்துட்டேன். ஆதிரா, ஆபீஸா? அழ ஆரம்பித்தாள். பயமா இருக்குங்க. ஆதி, பயப்படாதே, பக்கத்தில் தான் இருக்கேன். ஆதிரா ஊ அழுகை சத்தம் மட்டும் கேட்டது. ஆதி, 5 நிமிஷம் வரேன். ஆதிரா அழுகையின் ஊடே, நீங்க வர வர மாட்டீங்க. ஆதி, my God, சும்மா சொல்லிட்டு இருக்கான்னு நினைச்சேன், நிஜமாவே ரொம்ப பயந்துட்டாளா? கார் சாவியை எடுத்துக்கொண்டு ஓடினான். நல்ல வேளை வீடு ஆபீஸ் பக்கத்தில் தான் இருந்தது. 5 நிமிட நேரம். வீட்டில் நுழைந்தவன் ஆதிரா என்று கத்திக்கொண்டே அறையை நோக்கி ஓடினான். அவன் பயந்தது போலவே ஆதிரா ஒரு மூலையில் உடலை குறுக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தாள்.
ஆதி ஆதிரா என்று அழைக்க அவள் ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். ஆதி ஆதிரா என்னை பாரு. அவள் தலை கவிழ்ந்து அவனை அணைத்து கொண்டிருந்தாள். ஆதி என்ன பயம் சொல்லு, உனக்கு ஒன்னும் ஆகாது. வீட்டுக்கு காவல் போட்டிருக்கேன். உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் போட்டிருக்கேன். இந்த ரூமுக்கு யாரும் வரமாட்டாங்க. நீ வெளியே போய் பேசலாம். ஆதிரா நிஜமாவா? ஆதி அவளுடைய உடைகளை சரி செய்து ஆமாம் வா உனக்கு அவர்களை காட்டறேன். ஆதிரா அவனுடன் சென்றாள். அங்கு வேலைக்கு வந்தவர்களை பார்த்து பேசியதும் கொஞ்சம் சமாதானமாக இருந்தாள். ஆதியை பார்த்து நீங்க இங்கே என்ன பண்ணறீங்க? வேலைக்கு போகலைனா இவர்களுக்கு யார் சம்பளம் கொடுப்பா? கிளம்புங்க என்றாள். ஆதி கொஞ்சம் நிம்மதியானான். ஆதிரா சீக்கிரம் வந்துடுங்க என்று சொன்னவள் கண்களில் இன்னும் அந்த பயம் போகவில்லை என்று தெளிவாக தெரிந்தது. ஆதி இல்லை நான் இருக்கேன், அப்புறமா போறேன் என்று சொல்லி போன் செய்து லாரன்ஸிடம் ஆபீஸ் வேலைகளை வீட்டுக்கு எடுத்து வர சொன்னான். ஆதிரா அருகில் அமர்ந்து கொண்டு வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். ஆதிரா சாரி ரொம்ப தொந்தரவு செய்துட்டேனா? ஆதி இல்லை என்று அவளை அணைத்து கொண்டான். ஆதிரா நான் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா? ஆதி ஓகே என்றதும் வேகமாக ஓடியவள் உருவத்தை பார்த்து கொண்டே இருந்தான். 2 நாட்களில் ஆதிரா மனதளவில் சுதாரித்து கொண்டாள். ஆதி ஆபீஸ் போக ஆரம்பித்தான். மதிய நேரம் மெல்லினா வந்தாள். ஆதிரா அவளை பார்த்து அதிர்ந்து நின்றாள். இவள் எதற்கு வந்திருக்கிறாள், ஏதும் பிரச்சனை செய்வாளோ என்று யோசித்தாள். மெல்லினா என்னம்மா ஒன்னும் சொல்லாம நிக்கிற? ஆதிரா சாரி வாங்க உட்காருங்க. மெல்லினா அம்மான்னு கூப்பிடு. ஆதிரா அம்மா. மெல்லினா ரொம்ப நல்ல பொண்ணு, சரி வா என்னோட. ஆதிரா எங்கே? மெல்லினா போய் தாத்தா பார்த்துட்டு ஷாப்பிங் போயிட்டு வரலாம்.
வை.
ஆதிரா தயங்கினாள். மெல்லினா சரி இப்படி வச்சுக்கோ, எனக்கும் ஆதிக்கும் சம்பந்தம் இல்லை, நீ என்னோட ஃப்ரெண்ட், எனக்கு கம்பெனி கொடுக்க வா. ஆதிரா அது வந்து. மெல்லினா என்னை பார்த்தால் பயமா இருக்கா? ஆதிரா இல்லை அது. மெல்லினா சரி விடு, நான் ஆதிக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன் என்று ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். மெல்லினா ஆதி இன்னைக்கு ஒரு நாள் உன்னோட பொண்டாட்டியை எனக்கு கடனா கொடுப்பியா? சேதாரம் இல்லாம பத்திரமா அழைச்சிட்டு வந்து உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். ஆதி சித்தி அவளை வெளியே கூட்டிட்டு போனாதான் அவளுக்கும் ஒரு மாற்றமா இருக்கும், போயிட்டு வாங்க, நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஆதி ஆதிராவுக்கு ஃபோன் செய்தான். ஃபோனை எடுத்துக்கொண்டு தள்ளி சென்றாள். சித்தி வந்திருக்காங்களா?
ஆதிரா ஆமாங்க, எனக்கு பயமா இருக்கு. அவங்க பையனை அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிருக்கீங்க. அவங்க கோவத்தை என் மேல் காட்டிட்டாங்கன்னா? ஆதி சித்தி கொஞ்சம் புரியாத புதிரா நடந்துக்குவாங்க. ஆனா நல்லவங்க. போயிட்டு வா. எதுக்கும் உனக்கு பின்னாடியே ஆட்களை வர சொல்லுறேன். ஏதும் ஆபத்துனா அவர்கள் பார்த்துக்குவாங்க. உன்னோட லொக்கேஷன் ஆன்லேயே வச்சுக்கோ. நீ என்னோட பார்வையில் தான் இருப்பே. பயப்படாதே. தேவைப்பட்டா உன்னோட வித்தையை காட்டிடு. ஆதிரா அட ஆமா இல்ல, உங்களை கல்யாணம் பண்ணின பாவத்துக்கு நான் இப்படி பயந்துட்டு இருக்கேன். ஆதினா பயமில்லாதவள் என்ற பேரே காணாமல் போயிடும் போல இருக்கு. எனக்கு என்ன ஆச்சு? ஆதி அதுக்கு காரணம் என்னன்னா உனக்கு உன்னோட புருஷன் மேல ஏகப்பட்ட லவ். அதனால அவனோட குடும்பத்தை சேர்ந்தவர்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு மனசுக்குள்ள வேலி போட்டு வச்சிருக்கே. ஆதிரா ரெண்டாவது பாதி வேணும்னா உண்மையா இருக்கலாம். ஆனா முதல் பாதி உண்மை இல்லை. ஆதி அப்போ உனக்கு என்மேல் லவ் இல்லையா? ஆதிரா விரைப்பாக இல்லை என்றாள். ஆதி அப்புறம் எதுக்குடி முத்தம் கொடு கட்டிப்புடின்னு சொல்லற? ஆதிரா வெட்கத்தில் சிவந்து ஐயோ போதும், அங்கே யாராவது நீங்க பேசுறதை கேட்டுக்க போறாங்க, ஃபோன் வைங்க. ஆதி கேட்டா அவங்களுக்கு கொடுத்துட்டு போறேன், காசா பணமா? ஆதிரா பொய் கோபத்துடன் டேய் இன்னைக்கு வீட்டுக்கு வா, உன்னை பிச்சு போட்டுடுறேன் என்று போன் வைத்தார். தூரத்தில் அமர்ந்திருக்கும் மெல்லினாவை நெருங்கினார். மெல்லினாவுடன் ஷாப்பிங் சென்ற ஆதிரா மெல்லினா அவளுக்காக வாங்கிய பொருட்களை பார்த்து வியந்தாள். ஆதிரா எதுக்குமா எனக்கு இதெல்லாம்? மெல்லினா உனக்கு வாங்கி கொடுத்தால் எனக்கு சந்தோஷமா இருக்கு, என்னோட சந்தோஷத்துக்காக. ஆதிரா அம்மா எனக்கு ஓர் சந்தேகம். மெல்லினா கேளு. ஆதிரா உங்க பையனை ஆதி அப்படி அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிருக்கார். நியாயப்படி பார்த்தால் உங்களுக்கு என் மேல் கோபம்தான் வரணும். ஆனா நீங்க என்னிடம் சந்தோஷமா பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. மெல்லினா அர்ஜுன் தப்பு செய்தான், ஆதி அவனை அடிச்சான். அவனா இருக்கிறதால அவனை உயிரோட விட்டான். இல்லைனா அவனோட இடத்தில் வேற யாராவது இருந்தால் அர்ஜுனை கொன்னு போட்டு இருப்பாங்க. ஆதிரா நீங்க அர்ஜுனோட அம்மா, உங்களுக்கு கோபமே வரலையா? இல்லை உங்களுக்கு கோபம் வந்தா யாருக்காவது ஷாப்பிங் செய்வீர்களா? மெல்லினா ஹஹஹ சிரித்து அவனால கஷ்டப்பட்டது நீ, நீதான் என் மேல் கோபப்படணும். நான் தான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி ஒரு பையனை வளர்த்ததுக்கு என்னை மன்னிச்சிடு. ஆதிரா எதுக்குமா பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? விடுங்க, இனிமே இதை பத்தி பேச வேண்டாம். இருவரும் வேறு எதுவெல்லாமோ பேசிக்கொண்டு சிரித்து கொண்டு சுற்றி திரிந்தனர். மாலை மெல்லினா ஆதிராவை வீட்டில் விட்டுவிட்டு கிளம்பினாள். இரவு ஆதி வீட்டுக்கு வந்ததும் ஆர்வமாக ஆதிராவிடம் அன்றைய பொழுது சித்தியுடன் எப்படி கழிந்தது என்று விசாரிக்க, சித்தி என்ன சொன்னாங்க? ஆதிரா என்னென்னவோ சொன்னாங்க. என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்புறம் நகை, ட்ரெஸ்ஸு, ஹேண்ட்பேக்கு, செப்பல் என்னென்னவோ வாங்கி குமிச்சிட்டாங்க. ஆதி ஆச்சரியமாக அப்படியா? ஆதிரா அவங்க எப்படி என்கிட்ட அன்பா நடந்துக்கிறாங்க தெரியுமா? ஏதோ அவங்க சொந்த பொண்ணு மாதிரி இது வாங்கிக்கோ அது வாங்கிக்கோன்னு படுத்தி எடுத்துட்டாங்க. ஆதி யோசனையாக அப்புறம்? ஆதிரா அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப கேரிங், ரொம்ப பொறுமை. நான் கூட கேட்டேன் உங்களுக்கு எங்க மேல கோபம் இல்லையான்னு. இல்லேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களை நினைச்சா ஆச்சரியமா இருக்கு. ஆதி எனக்கு கூட ஆச்சரியமா தான் இருக்கு. ஆதிரா உங்களுக்கு என்ன ஆச்சரியம்? ஆதி உனக்கு என்ன ஆச்சரியம்னு சொல்லு. ஆதிரா உங்க குடும்பத்தில் இப்படி ஒரு நல்லவங்களா?
ஆதி.
அப்படின்னா? ஆதிரா சட்டென்று நாக்கை கடித்து அது வந்து உங்க குடும்பத்தில் எல்லோரும் என்னை வெறுக்கும் போது இவங்க மட்டும் ஏன் என்னிடம் பாசமா இருக்காங்க? ஆதி யோசித்தான். அன்று பாட்டி சொன்னது கவனத்துக்கு வந்தது. உன்னுடைய சொந்த மகனாக இருந்தால் இப்படி செய்வியா என்று மெல்லினாவிடம் கேட்டார். ஆதி ஆமாம், எனக்கு தெரிஞ்சு கூட அவங்க யார்கிட்டையும் சிரிச்சு பேசி பார்த்ததில்லை. ஆதிரா அப்படியா, நீங்க எல்லோரும் உர்ருன்னே இருப்பீர்களா? ஆதி இந்த முறை சரியாக பிடித்தான். நீங்க எல்லோரும்னா? ஆதிரா ஆமாம், உங்களையும் சேர்த்து. நீங்க சிரிக்க தெரியாத மனுஷன். நான் கூட பல முறை நினைச்சிருக்கேன் தெரியுமா, உங்க முகத்தில் சிரிப்பே வராதான்னு. ஆதி ஏய் இங்கே வா. ஆதிரா வேண்டாம். ஆதி வா, ஒன்னும் பண்ண மாட்டேன். ஆதிரா முடியாது நகர்ந்து போனாள். ஆதி அவளை துரத்த அவள் ஓட வீடு முழுவதும் வட்டமடித்து அவளை பிடித்து இறுக்கி அணைத்தான். ஆதிரா மூச்சு வாங்கி ஏங்க சும்மா இருங்க, யாராவது பார்க்க போறாங்க என்று அவனை உதறி தள்ளினாள். ஆதி மூச்சு வாங்கி என்னோட பொண்டாட்டியை கட்டி பிடிக்க கூடாதுன்னு சொல்றவன் யாரு என்று அவளை மறுபடியும் இறுக்கி அணைத்து முத்தமிட்டான். ஆதி ஊருக்கு கிளம்பலாமா? ஆதிரா ஐ போகலாமே.